ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். ஜனவரி மூன்று, வருடத்தோட முதல் புதன்கிழமை. ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிரை எடுத்து உங்கள் வீட்டோட பீரோல வைங்க. இந்த வருடம் முழுக்க பண வரவுல ஒரு அசுர வளர்ச்சி ஏற்படுறத பார்க்க முடியும். நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் நம்மளோட கர்ம வினைகள் தான். அதன்படி நவகிரகங்கள் நமக்கு நல்லதையும் கஷ்டத்தையும் மாறி மாறி தருவாங்க. நவகிரகங்களை வேண்டி அவங்கவுங்களுக்குரிய பரிகார பூஜை அப்புறம் விரதம் இருந்து நம்ம கஷ்டங்களை வந்து விடுபடலாம். அந்த வகையில் கல்வி தரக்கூடிய கடவுளாக புதன் பகவான் இருக்கார். புதன் பகவானோட விரதம் இருந்தால் கல்வி, ஞானம், தனம் இது மாதிரி எல்லாம் பெறுறது மட்டும் இல்லாமல் புதன் பகவானால் நமக்கு நம்மளோட அகங்காரத்தையும் அழிக்க முடியும். எந்த ஒரு வீட்டில் கல்வி, ஞானம், தனம் இது மூணுமே இருக்கோ அந்த வீட்டில் எந்த செல்வ செழிப்புக்கும் பஞ்சம் இருக்காது. அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த புதன்கிழமையை நம்ம தவற விடவே கூடாது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை அன்னைக்கு நாராயணனை வழிபட்டு அதுக்கப்புறம் நவகிரகங்களை வணங்கி கடைசியாக புதன் பகவானை வழிபட எல்லா நன்மைகளையும் பெற முடியும். எப்பவும் போல உங்கள் வீட்டில் புதன்கிழமை நாராயணனையும் புதன் பகவானையும் நினச்சி பூஜை அறையில விளக்கேற்றுங்க. அது ஒன்று மட்டும் போதும். அந்த வகையில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகார முறையை நீங்கள் பண்ணணும். புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியம் பச்சை பயிறு. உங்கள் வீட்டோட பூஜை அறையில விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிறு எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட அந்த பச்சை பயிரை மூட்டையாக கட்டுறதுக்கு பச்சை நிறத்தில் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. வீட்டில் பூஜை அறையில விளக்கேற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிரை பச்சை கலர் துணியில் வச்சு மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டோட பீரோவில் வைங்க. அதை அடிக்கடி தொட வேணாம். மாதத்திற்கு ஒரு முறை அதில் இருக்கக்கூடிய பச்சை பயிறு வீணாக போயிருந்தால் மட்டும் அதை நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு மாற்றிக்கலாம். மற்றபடி இது உங்கள் வீட்டோட பீரோலே இருக்கலாம். இப்படி செய்யறது மூலயமா உங்கள் வீட்டில் கல்வி, ஞானம், தனம் இது மூணுத்துக்கும் எந்த பஞ்சமும் இருக்காது. குழந்தைங்களோட கல்வி வந்து மேம்படணும், குழந்தைங்களுக்கு அறிவாற்றல் அதிகமாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க புதன்கிழமையில பச்சை பயிறு சுண்டல் செஞ்சு கோயிலில் போயிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். குழந்தைங்களோட கல்வி மேம்படும், ஞானம் அதிகரிக்கும். வீட்டில் தனம் அதாவது செல்வம், பணம் இது எல்லாத்துக்கும் பஞ்சமே இருக்காது. ஒரு ஒரு வாரமும் வரக்கூடிய புதன்கிழமை விசேஷம் அப்படின்னு சொன்னால் இப்போ புத்தாண்டு பிறந்து வரக்கூடிய இந்த முதல் புதன்கிழமையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தவற விட வேண்டாம். ஒருவேளை இந்த புதன்கிழமையை நீங்கள் தவற விட்டீங்கன்னா மறக்காமல் அடுத்து வரக்கூடிய புதன்கிழமையை இந்த ஒரு பரிகார முறைக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவை புதன்கிழமை பார்த்தவங்க தாராளமாக புதன்கிழமை, அதுவும் முதல் புதன்கிழமை பயன்படுத்திக்கோங்க. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.